Hello everyone, welcome to SheelaKaali Homepage. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஸ்ரீரங்கம் கோவில் சித்திரை தேர்விழா பத்தி தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஏன்னா வீடியோட எண்டில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கேன். ஸ்ரீரங்கம் கோவில் பெருமைகளை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா தெரியாத சிலருக்கு அந்த பெருமைகளை தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸ்ரீரங்கம் கோவில் சித்திரை தேர்விழால லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் பண்ணாங்க. ஒரு பாட்டுல கூட வருங்க, காவிரி தாளாட்ட கொள்ளிடம் சீராட்ட ரங்கனின் ஆனந்த சயனமிங்கே அப்படின்னு. ஆனா காவிரி தாளாட்டுச்சோ இல்லையோ, அங்க வந்த பக்தர்கள் கூட்டமானது ரங்கநாதரை தாளாட்டுற மாதிரி ரங்கா ரங்கா அப்படின்னு கோஷம் எழுப்புனாங்க. 108 திவ்ய தேசங்கள்ல முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவில்ல வருடந்தோறும் 10 நாட்கள், கிட்டத்தட்ட 10 நாட்கள் சித்திரை திருவிழா நடைபெறும் வழக்கம் இன்றளவும் இருக்கு. அந்த வகையில இந்த வருட சித்திரை திருவிழா வெகு விமரிசையா தொடங்குச்சு.
இந்த நாட்கள்ல
காலை மாலை வேளைகள்ல நம் பெருமாள் கற்பக விருட்ச வாகனம், சிம்ம வாகனம், கருட வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் அப்படின்னு பல்வேறு வாகனங்கள்ல எழுந்தருளி வீதி உலா நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடைபெற்றுச்சு. இதுல முக்கியமான நிகழ்ச்சியான சித்திரை தேரோட்டத்துல நம் பெருமாள் எழுந்தருளினார். விண்ண பிளக்கக்கூடிய பக்தர்களுடைய கோஷத்தோடையும் பக்தர்கள் வெள்ளத்துல அப்படியே மிதந்தபடியும் நம் பெருமாள் தேரானது 4 சித்திரை வீதிகள்ல வலம் வந்தது. அடுத்த நாள் சப்தாவரணமும் அதுக்கு அடுத்த நாள் நம் பெருமாள் ஆளும் பல்லக்கில் வீதியுலாவும் நடைபெற்று திருவிழா நிறைவடையும். ஆசியாவிலேயே மிக பிரம்மாண்ட உயர்ந்த ராஜகோபுரம் கொண்டது ஸ்ரீரங்கம். 108 திவ்ய ஸ்தலங்கள்ல முதன்மையானது. ராமபிரான் தந்த ஸ்ரீரங்கநாதரை விபீஷணன் இங்க வச்சதுனால உருவானது இந்த கோவில் அப்படின்னு இன்றளவும் நம்பப்படுது. இப்படி இந்த தலத்துடைய பெருமைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். நான் வீடியோட பிகினிங்லேயே சொல்லியிருந்தேன், வீடியோ எண்டில் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அது என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. இங்க எல்லாமே 7 அப்படிங்கிற பெருமையை கொண்டது இந்த கோயில். எல்லாமே 7 7 7. அது என்னங்க 7 அப்படி தானே கேட்குறீங்க. அதை பத்தின டீட்டெயில்டு வீடியோவை நெக்ஸ்ட் பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.